சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு குரு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள் தான். ஆனால் ஏகப்பட்ட குரு நிறைய பேர்கிட்ட rajinikanth அவர்கள் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க நிறையா விஷயங்கள், தனக்கு இன்ஸ்பிரேஷனும் பல பேரை சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ரஜினி அவர்களுக்கே நடிப்பு சொல்லிக் கொடுத்த ஒரு வாத்தியார் அப்படின்னா vathiyar narayanasamy அவர்கள். அவர் வந்து இப்போது மறைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய வயது வந்து தொண்ணூற்றி ரெண்டு. அவர் வந்து ரஜினி அவர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் நடிப்பு சொல்லிக் கொடுத்த ஒரு வாத்தியார். அவரை வந்து இப்போ வரைக்கும் rajinikanth அவர்கள் நினைவில் வச்சுருக்காங்க. அவர் மறைஞ்ச உடனே தன்னுடைய குருவுக்கு தான் செலுத்த வேண்டிய அந்த இறுதி கடமை, அந்த மரியாதையை வந்து செலுத்தணும், அஞ்சலி செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய இல்லத்துக்கு போய் அங்கே வைக்கப்பட்டிருந்த நாராயணசாமி அவர்களுடைய உடலுக்கு மாலை அணிவிச்சு அஞ்சலி செலுத்தினது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குடும்பத்தார்கள் அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்து ஆறுதல் சொல்லிட்டு rajinikanth அவர்கள் வந்து வந்திருக்காங்க. நிச்சயமாக நாராயணசாமி அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய நம்ம வந்து எல்லாம் வல்ல இறைவனை வந்து பிரார்த்திப்போம். ஏன்னா நிச்சயமாக அவங்களுடைய குடும்பத்தினருக்கு rajinikanth அவர்களுடைய இந்த வருகை ஒரு ஆறுதலை வந்து கொடுத்துருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இன்னமும் அந்த பழசை மறக்காமல் அந்த அந்த இறுதி கடமையை வந்து ஆற்றுறதுக்கு வந்து ரஜினி அவர்கள் வந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறது, இந்த ஒரு துக்கத்திலிருந்து அவங்க மீண்டு வர்றது அப்படிங்கிறது கஷ்டம்தான். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மனபலத்தையும் ஒரு தைரியத்தையும் ஒரு ஆறுதலையும் ரஜினி அவர்களுடைய வார்த்தைகளும் அவர் போயிட்டு வந்திருக்கிற அந்த ஒரு செயலும் வந்து நிச்சயமாக கொடுக்கும் இந்த ஒரு தைரியத்தை அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. நீங்களும் vathiyar narayanasamy அவர்கள், ரஜினி அவர்கள் இந்த உலகத்துக்கு தெரியறதுக்கு காரணமாக இருந்த எவ்வளவோ குருமார்களில் அவரும் ஒருத்தர். அவர் வந்து இந்த உலகை விட்டு மறைஞ்சிருக்காங்க. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய, ஆன்மா வந்து இறைவனுடைய நிழலில் வந்து இளைப்பாற நம்மளும் எல்லாம் வல்ல இறைவனை வந்து பிரார்த்திப்போம். நன்றி.